அம்மா பயங்கர ஸ்ட்ரிக்டான பொம்பளை. எங்கள் வீட்டுக்கு கடவரத்து வீட்டில் எங்கள் அத்தை பையன் ராக்கியா கவுண்டர் இருந்தார். அவருக்கு பெரிய பொண்ணு பேர் மணின்னு பேர். அது நான் தான் இடுப்பில் வச்சு வளர்ப்பேன். அந்த காலத்தை குழந்தைகளுக்கு கடிச்சு வச்சிருக்கும். கோபம் வந்து எங்களுக்கு கடிச்சு வச்சிருக்கும். இது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. குழந்தைங்களுக்கு பிடிக்கணும்னு சொன்னா தப்பு நாய்க்கு போய் கடிச்சு வச்சிருக்கும். அது பல்லெல்லாம் அந்த பொண்ணு கடிச்சு பல்லெல்லாம் பதிக்க அந்த மாதிரி பொண்ணு. அது வந்து இப்போ ஊர்ல எங்கள் மாமா பையன் வந்தான். இப்போ கிராமப்புறங்களில் இப்போ இந்த காலத்து வீடு எதுவுமே கிடையாது. கிராமப்புறத்தில் வழிபோக்கில் உட்கார்றதுக்காக வீட்டு வாசல்ல 2 திண்ணை இருக்கும். அதாவது 2.5 அடிக்கு 2 அடிக்கு ஒரு திண்ணை, கதவு வெளியில் இருக்கும். அதாவது 2 பேர் உட்கார்ந்து பேசலாம், பெஞ்சு போட்ட மாதிரி இருக்கும். அதுல அந்த திண்ணையில வந்து ஒரு திண்ணையில நான் பம்பர் ஆட்டினேன். பம்பரம் அந்த 2 அடிக்கு 2 அடிக்கு பம்பர் நிற்கணும், அங்கேயா இருக்கும், வெளியே விடுறாங்க. எங்க மாமா பையன் அந்த திண்ணையில பம்பர் ஆட்டினான். அவன் முத முதல்ல வந்திருக்கான் இல்லையா, அவனுக்கு கண்ட்ரோலாக போய் அந்த பொண்ணு சொன்னா பம்பரம் ஆடுறேன் கண்ணில் பட்டுருன்னு சொன்னா கேட்கணும், நீ விட்டு போன்னு சொன்னா அது நான் ஏன் போகணும் அப்படின்னு நின்று. இந்த பொண்ணுக்கு 10 வயசு இருக்கு. இப்போ ரெண்டாவது தடவை அவன் லட்சுமணனை வந்து பம்பரத்தை விட்ட உடனே அது போய் டப்புன்னு திண்ணையில பட்டு நேரம் வந்து கண்ணு கடிச்சிச்சு. பம்பரத்தோட ஆணி வந்து இந்த கண்ணு அடிச்சு ரெண்டு உடனே சும்மா வாய் தன்னாலே மூட மாட்டான். இப்ப அடிபட்டு ரத்தம் வந்து என்ன ஆகுது? திறந்த வாய் கூட போயிட்டு இருக்குது, முடிக்கல. அப்படி அழுவான். அடுத்த உடனே எங்க அம்மா பார்த்தா என்னாச்சு என்னாச்சு வந்து பார்த்தா இந்த மாதிரி கண்ட வந்துட்டுனா எங்க அம்மா ஒண்ணுமே பண்ணல. வேறு மணி சொன்னா கேள்விதான் வாடான்னு. கத்தாழ நாட்டுல அடிவாங்க யாருக்கு? கத்தாழ நாடு தெரியுமா? கத்தாழ கத்தாழ உரிச்சு போட்டுவாங்க வீட்டுல. அந்த உரிச்சு போட கத்தாழ நாட்டை யாரும் அடி வாங்கிங்களா? நான் அடி வாங்கிருக்கேன். கத்தாழ நாடு வந்து நீளம் ஒரு 5-6 பேர் தான் உரிச்சு போட்டுப்பாங்க. அந்த கத்தாழ நாடு வெயில் காஞ்சிட்டு இருக்குது. எங்க அம்மா எடுத்துட்டு வந்தாங்க. ஏன்டா பண்ண? அம்மா நான் பண்ணுமா, லட்சுமணன் தாம்மா பண்ணலாம். நீ எப்படி ஆடுதான் அவன் தான், நீ ஆடாதான் எப்படி ஆடுவான்? நீ ஆடவனை பார்த்து ஆடிக்கணும் சொல்லிட்டு அடிச்சா ரத்தம் பின்னாடி தொடையில கிழிஞ்சிது, ரத்தம் ஒழுகுது. ஆப்பிளாய் போட்டுருந்தான். 4 அடி கொடுத்தாங்க. தொடையிலிருந்து சிம்மின் ரத்தம் பீறிட்டு வருது. நமக்கு எப்படி போவோம்? ஒரு 10-12 வயசு இருக்கும். நான் செய்யலன்னு சொல்றேன், நீ அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இனிமே நான் வாழ்ந்து பிரயோஜனமா சொல்லிட்டு நம்ப மாட்டேங்க. நேரம் கிராமப்புறத்துல ஒத்த கதவு இருக்கு. ஒத்த கதவு எந்த வீட்டுல இருக்கு உங்களுக்கு இருக்கா? இப்ப ரெட்டை கதவு வந்து ஒத்த கதவு வீடு ஒரு 2-3 பட்டை இருக்கும். ஒத்த கதவு ஒரே தாள் போட்டு போட்டுப்பாங்க இருக்குதா? ஒத்த கதவு. அந்த ஒத்த கதவு மேல ஏறி பரன்ல சுருக்கு போட்டு கையில் தர்றேன். நான் உயிரோட இருக்க மாட்டேன், தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே போனா நம்ம அட்டாரின்னு சொல்லுவாங்க, பரன்னு சொல்லுவாங்க. நேரா அந்த கதவு மேல ஏறி அந்த மோகிட்ட பிடிச்ச உடனே எங்க பெரியம்மாவும் எங்க அம்மா சேர்ந்து 2 காலை பிடிச்சி தற்கொலை பண்ணிக்க போறேன். 2 காலம் தொங்குறாங்க. அந்த 2 குண்டு பொம்பளைகளை தாங்குற அளவுக்கு நான் பிடிச்சிக்கிறேன். எவ்வளவு ஸ்ட்ராங்கா தெரியுமா? பிடிச்சி உள்ள செத்து போவாங்க உடனே சொல்லி தகராறு பண்ணி அப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் இழுத்து போட்டாங்க. இழுத்து கீழே போட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப எங்க ஊர்லயே ஒரு குச்சாலி பையன் நான். எங்க பெரியம்மா வந்து எங்க அம்மாவோட சொந்த அக்கா.
அவங்க சொன்னாங்க, ஏன்டா சாமி ஊருக்கெல்லாம் புத்தி சொல்ற பையன் நீ இப்படி பண்ணிட்டியாடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏதாவது ஆசை மோசம் போயிருந்தா அப்ப நாங்களாம் உயிரோட இருந்தா பிரயோஜனம் பண்ணாங்க. அந்த கோபமெல்லாம் முதல்ல திங்க் பண்ணி பார்த்தா இதை விட முட்டாள்தனம் வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைச்சு நைட்டு பூரா அழுதேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெரியம்மா தோட்டத்துக்கு போவேன். போனோம்னா அது பிரச்சனை ஆகி போகணும். 6 மாசம் தோட்டத்துக்கு போகவே இல்லை. இப்படி வந்து புக்கிலேயே எழுதியிருக்கேன் நான். இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு தற்கொலை பண்ணி போய் தப்பிச்சதை நானும் புக்கில் எழுதியிருக்கேன்.